ஏஐயால வந்து தவறுகள் நிகழுமா?
கண்டிப்பா. இப்போ அது யார் ஏஐங்கிறது ஒரு குறிப்பிட்ட டேட்டா மேல ட்ரெயின் ஆகுற ஒரு விஷயம். இப்போ நான் ட்ரெயின் பண்ற டேட்டா தப்பான டேட்டாவா இருந்ததுன்னா, தப்பான பதில் தானே உங்களுக்கு குடுக்கும். இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, நான் இப்போ ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கு. அது நல்ல அமைப்புன்னு நான் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன்னா, நீங்க அது சார்ந்து கேள்வி கேட்டீங்கன்னா, அது ஆமான்னு சொல்லிடும். நீங்க மிஸ்லீட் ஆயிடுவீங்க.
நான் இல்ல இப்போ நான் மிஸ்லீட் ஆடுறதில்ல. இப்போ நான் கேட்கிற கேள்வி வந்து தப்புன்னு வந்து இப்போ உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
அது வந்து தப்பான கொஸ்டின் உங்களுக்கு தெரியும். ஆனா நான் வந்து உங்களை மேனிபுலேட் பண்றேன்.
ம்.
இது வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்க ஒத்துக்குவீங்கல்ல, ஓகே இதுதான் விஷயம் போல அப்படின்ற மாதிரி எனக்கு சாதகமா நீங்க சொல்லுவீங்க.
ம்.
அந்த மாதிரி ஏஐ வந்து நம்மள நம்மளால வந்து ஏஐ மேனிபுலேட் பண்ண முடியுமா?
முடியும். ஆரம்ப காலத்துல அது அந்த மாரி தான் இருந்தது. ஃபீட்பேக் லூப்ன்னு சொல்லுவாங்க அது. ஏஐ ஒரு பதில் குடுக்கும். அந்த பதில் அதுவேவே வந்து எப்படி குடுக்கும்னா, ஒரு ஸ்கோர் இருக்கும். நான் இந்த கேள்விக்கான பெர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளோஸா எது வருதோ, அதுதான் மொத பதில்னு வச்சுக்குவோம். அஞ்சு பதில் வச்சிருக்கும் அது. அஞ்சு பதிலையுமே அது சொல்லி உங்களுக்கு அதுல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லன்னா, நீங்க சொல்ற பதில அது ஏத்துக்கும்.